5, 4, 3, 2, 1.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, தமிழகத்தில் உள்ள உணவு நிலைமையைப் பற்றி அவையின் முன் வைக்கப்பட்டுள்ள அறிக்கையில் உணவு கையிருப்பு நிலை மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியளிக்கிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று என்று சற்று சிந்தித்துப் பார்க்க வேண்டும். முன்பிருந்த அரசினுடைய சாதனையின் விளைவுதான் இது என்பதை நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாட்டின் உணவு நிலைமையை ஒரே நாளில் அல்லது ஒரே ஆண்டில் எந்த ஆட்சியாலும் சீர்படுத்த முடியாது. நிலையான உற்பத்தியை பெருக்குகிற ஒரு நல்ல திட்டத்தை முன்பிருந்த ஆட்சி கடைபிடித்ததன் விளைவுதான் இந்த ஆண்டு உணவு நிலைமை மிக திருப்திகரமாக இருக்கிறது என்பதை நான் இந்த சமயத்தில் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். தவறான திட்டங்களை நாம் அமுல்படுத்தினால் அதன் காரணமாக உணவு பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே முன்பிருந்த அரசு உணவு உற்பத்தியை பெருக்க மேற்கொண்ட நல்ல திட்டங்களை இந்த அரசும் அப்படியே பின்பற்ற வேண்டுமென்று இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து பொது விநியோக முறையை பற்றி சில வார்த்தைகள் கூற விரும்புகிறேன். உற்பத்தியை பெருக்கினால் மட்டும் போதாது. உற்பத்தி செய்த விளைபொருட்களை சரியான முறையிலே மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். உணவுப் பொருள்களை சீராக விநியோகிக்க நியாய விலைக் கடைகளை நகரத்தில் மட்டுமல்லாமல் கிராமத்திலும் திறக்க வேண்டும். விவசாயிகள் உற்பத்தியில் கவனம் செலுத்த வேண்டுமென்றால் அவர்களுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலையை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும். விலையை நிர்ணயிக்கும் அதிகாரம் மத்திய அரசிடம் இருக்கிறது என்றாலும் மாநில அரசும் இதில் தன்னுடைய முழு கவனத்தை செலுத்தி உரிய விலையை மத்திய அரசு நிர்ணயிக்க வேண்டுமென்று வற்புறுத்த வேண்டுமென்பது என்னுடைய வேண்டுகோள். இதை நன்குணர்ந்த முந்தைய அரசு விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலையை நிர்ணயம் செய்ய வேண்டுமென்று மத்திய அரசிடம் வாதாடி வந்தது. அதுபோல இந்த அரசும் வாதாட வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டும் அப்படி செய்தால்தான் அடுத்த ஆண்டில் உணவு நிலைமை மிக திருப்திகரமாக இருக்கும். அப்படி செய்யாவிட்டால் விவசாயிகள் நெல் உற்பத்தி செய்யாமல் பணப்பயிர்களை உற்பத்தி செய்யும் நிலைக்கு ஆளாகலாம். அத்தகைய சூழ்நிலை ஏற்படுவதனை அரசு முன்கூட்டியே தடுக்க வேண்டும். மதுரை கீழமாசி வீதியிலுள்ள அருள் சகோதரர்கள் சென்னையிலுள்ள காமதேனு பல்பொருள் அங்காடி செயலருக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் சென்ற வாரம் எழுதிய கடிதம் கிடைக்கப்பெற்றோம். எங்கள் தயாரிப்பு பொருட்களை விற்பனை செய்வதில் தாங்கள் காட்டும் ஆர்வம் எங்களுக்கு உற்சாகமளிக்கிறது. நாங்கள் புதிதாக தயாரிக்கவிருக்கும் குழந்தை உணவுப் பொருட்களின் விபரங்கள் அடங்கிய பட்டியலை இத்துடன் அனுப்பியுள்ளோம். எங்கள் புதிய தயாரிப்புகளுக்கான மூலப்பொருட்கள் கிடைப்பதில் தற்போது ஏற்பட்டுள்ள சிரமங்களை தாங்கள் அறிவீர்கள். ஆகவே அவற்றின் விற்பனை விலையை குறிப்பதிலும் விற்பனையாளருக்கு உரிய கழிவு விகிதம் எவ்வளவு என்பதை தீர்மானிப்பதிலும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டுள்ளது. விரைவில் நல்ல முடிவு காணப்படும். இது குறித்து இரண்டொரு மாதங்களில் தங்களுக்கு விளக்கமாக கடிதம் எழுதுகிறோம். தங்களுடைய ஆதரவை என்றும் நாடும் தங்கள் உண்மையுள்ள.